ஸ்ரீ குருபியோ நமஹ. ராமநவமி இந்த வருஷம் குரோதி நாம சம்வத்சரத்தில் வரக்கூடிய ராமநவமிக்கு ஒரு விசேஷத்துவம் இருக்குது, அதிக முக்கியத்துவம் இருக்குது நண்பர்களே. 2024 ஏப்ரல் 17ஆம் தேதி ராமநவமி வருது. இந்த ராமநவமி பண்டிகை பொதுவாகவே வைதிக சனாதன தர்மத்தில் நமக்கு எடுக்கப்பட்டுள்ள பண்டிகைகள் ரொம்ப முக்கியமானது அல்லவா? சரி, இந்த குரோதி நாம சம்வத்சரத்தில் வரக்கூடிய இந்த பண்டிகை அப்படின்னு முக்கியத்துவம் நமக்கெல்லாம் தெரிஞ்ச விஷயம் தானே. ராம ஜென்ம பூமி அயோத்தியாவில் பிரம்மாண்டமாக ஆலயம் எழுப்பப்பட்டு அதை தொடர்ந்து வரக்கூடிய முதல் ராமநவமி. இந்த ராமர் கோவில் இருக்கு இல்லையா, ராம மந்திர் அயோத்தியாவில், அதை நினைத்து மாத்திரத்திலே ஒரு 500 வருட போராட்டம் கண்மாடி ஞாபகம் வருது நண்பர்களே. 500 வருட போராட்டத்தின் ஒரு முடிவு தான் இந்த பிரம்மாண்டமான ஆலயம். அதுவும் நம்ம காலத்தில் நம்ம இதை பார்க்குறோம். நம்ம எல்லாரும் கொடுத்து வைத்தவர்கள் தான் அல்லவா? இந்த ராம மந்திரை நினச்சி பார்த்தா அதுக்கு பின்னாடி 500 வருட போராட்ட காலம்னு குறிப்பிட்டேன். அது மாத்திரமா பல பேரோட தியாகம் அதில் அடங்கியிருக்கு, பல பேரோட போராட்டங்கள் அடங்கியிருக்கு, பல பேரோட தபஸ் அடங்கியிருக்கு, பல மகனீயர்களோட ஆசீர்வாதமும் அடங்கியிருக்கு. எல்லாம் சேர்ந்து தான் இந்த ராம மந்திர் அயோத்தியாவில் எழுப்பப்பட்டுள்ளது நண்பர்களே. அதை தொடர்ந்து வரக்கூடிய முதல் ராமநவமி. அது மாத்திரமா இந்த ராம ஜன்மஸ்தானத்தில் எழும்பிருக்கக்கூடிய இந்த ராம மந்திர் கடைசியில் யாரால வந்து நமக்கு முடித்து வைக்கப்பட்டுள்ளது என்று பார்த்தால் அதுலேயும் ஒரு தெய்வீகம் அடங்கியிருக்கு. ஒரு பக்கம் கர்மயோகி, மறுபக்கம் சன்னியாசி யோகி, இருவருடைய பெரும் முயற்சியும் இதில் கடைசியில் அடங்கியுள்ளது அல்லவா? அதுவும் நமக்கு என்ன தெரியும். சரி, இந்த ஸ்ரீராம நவமி ஏப்ரல் 17ஆம் தேதி வரக்கூடிய இந்த ஸ்ரீராம நவமி நாம் கொண்டாடும் போது மிகவும் உற்சாகமாக அவங்க இல்லங்களில் யதாவியாக யதோக்தமாக சாஸ்திரம் எப்படி சொல்லி இருக்கிறதோ அப்படி கொண்டாடுவோம். அதை தவிர முடிந்தால் இந்த ஸ்ரீராம நவமியை நம்ம கூட்டாகவும் சமஷ்டியாகவும் எல்லோரோடும் சேர்ந்தும் மாலை வேலைகளை கொண்டாட முயற்சி பண்ணுவோமே. இன்னொரு வேண்டுகோளும் எனக்கு இருக்குது. அன்றைக்கு முடிந்தவர்கள் எங்கேயாவது பொது இடங்களில் வெயில் இருந்து தகிக்கிறது இல்லையா, தாகம் தீர்ப்பதற்காக நீர்மோர் விநியோகம் செய்வதிலும் நாம் இறங்குவோம். பிறகு மாலையிலோ எப்போ நேரம் கிடைக்கிறதோ அப்போது கூட்டாக நாம் எல்லாரும் சேர்ந்து தாரக மந்திரம் இருக்கு இல்லையா, ஸ்ரீராம ஜெயராம ஜெய ஜெயராமா, ஸ்ரீராம ஜெயராம ஜெய ஜெயராமா, ஸ்ரீராம ஜெயராம ஜெய ஜெயராமா, ஸ்ரீராம ஜெயராம ஜெய ஜெயராமா அப்படிங்கிற தாரக மந்திரத்தை நாம் எல்லோரும் ஜபம் பண்ணுவோம். குறைஞ்சது தனிப்பட்ட முறையில் ஒரு 1008 தடவை ஜபம் பண்ணுவோம். ரொம்ப புண்ணியமானது. இந்த தாரக மந்திரத்தை ஜபம் பண்ணுவது மூலமாக ஸ்ரீராமநவமி அன்று தனிப்பட்ட நபருக்கும் புண்ணியம் கிடைக்கின்றது, அந்த குடும்பத்திற்கும் புண்ணியம், லோக கல்யாணம் லோக க்ஷேமார்த்தமும் இதில் அடங்கியுள்ளது நண்பர்களே. எல்லோரும் ஸ்ரீராமரோட அருளால் நோய் நொடிவின்றி நலமாக இருக்கணும்னு சொல்லிட்டு அந்த ராமபிரானை நான் வந்து பிரார்த்தனை பண்ணிக்கிறேன். நாராயண.
ஜெய ஜெய ராமா, ஸ்ரீராம ஜெய ராம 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 ஜெய ஜெய ராமா.